வணக்கம். இந்திய வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை முன்னறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஒன்று வியாழக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தைந்துக்கு மணிக்கு வெளியிடப்பட்ட இந்திய வானிலை ஆய்வறிக்கை. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர வானிலை தொகுப்பு. மழை நிலவரம். தென் தமிழகம் மற்றும் வட தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. வடதமிழக கடலோர மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. பதிவான மழையளவு சென்டிமீட்டரில் கிளன் மார்க்கன் நீலகிரி மூன்று சென்டிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர், நீலகிரி மாவட்டம் பார்வுட், நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார், கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரிப்பள்ளை அணை ரெண்டு சென்டிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், நீலகிரி மாவட்டம் நடுவட்டம், ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தலா ஒரு சென்டிமீட்டர். அதிகபட்ச வெப்பநிலை வேலூரில் நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. நாற்பது என்பது அதாவது முப்பத்தி எட்டுனா நூறு, முப்பத்தி ஒம்பது நூற்றி ரெண்டு, நாற்பது என்றால் நூற்றி நாலு, நூற்றி ஐந்து டிகிரி பதிவாயிருக்கு வேலூரில். இதற்கு மேல் போகாது. இதே வெப்பமோ அல்லது இதற்கு சற்று குறைவாகத்தான் இருக்கும். நாம் இது எதிர்பார்த்த ஒன்று தான். இதற்கு மேல் போகாது. குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் கரூர் பரமத்தில் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. இருபத்தி மூன்று குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தி. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தின் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் ஒன்று முதல் ரெண்டு டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகியுள்ளது. எங்கே அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் ரெண்டு முதல் ஒன்று முதல் ரெண்டு டிகிரி அதிகமாக இருக்குது. ஏனைய தமிழக, புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. அடுத்தபடியாக தமிழகத்தின் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் ரெண்டு முதல் மூன்று டிகிரி இயல்பை விட சற்று அதிகமாக இருந்தது. ஏனைய தமிழக பகுதியில் பொதுவாக மாற்றம் ஏதும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் வட தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸாக இருந்துச்சு. நாற்பத்தி ஒன்றில் நாற்பது புள்ளி அஞ்சு வேலூரில். ஆக வட தமிழக உள்பகுதிகளில் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது புள்ளி அஞ்சு இருக்குது. தென் தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தெட்டு, முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி, முப்பத்தி ஆறு என்பது அதாவது முப்பத்தி ஏழு என்பது தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு, முப்பத்தி ஆறு என்பது தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு ஃபாரன்ஹீட்டில் அவ்வளோதான் பதிவாகிருக்கு உள் தென் மாவட்ட சமவெளி பகுதிகளில். தென் தமிழக கடலோர பகுதிகளில் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு தான் பதிவாகிருக்கு, ரொம்ப கம்மி வெப்பம். வட கடலோர பகுதிகள் புதுச்சேரியில் முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தாறு, அதுவும் ரொம்ப கம்மி தான். மலைப்பகுதிகளில் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தெட்டு. அப்போ எங்கே அதிகமானுச்சு? இந்த வேலூரை தவிர பெரிய இடத்துல, வேலூர், திருச்சி இந்த பகுதியை தவிர பெரிய அளவு மழை வெப்பநிலை உயரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலை வேறுபாடு என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா, இயல்பை விட மிக அதிகமாக பதிவாயிருந்தது கரூர் மாவட்டத்தில். இயல்பான அளவு பதிவாயிரு இயல்பை விட மிக அதிகம் கரூர் மாவட்டம், இயல்பை விட அதிகம் நீலகிரி மாவட்டம். மீத எல்லா மாவட்டங்கள்லேயும் இயல்பான நிலையே வெப்பநிலை பதிவாகி இருந்துச்சு. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதியில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் ரொம்ப நாளாக இதே தான். தென்னிந்திய மேல் ப பகுதியின் மேல் தென்னிந்திய பகுதிக்கு மேல் வளிமண்டலத்தோட கீழடுக்கில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால் மே ஒன்றாம் தேதி தமிழகத்தின் தமிழகம் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் பலத்த காற்றுடன் கூடிய லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் பெய்யக்கூடும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அதே தான், ஆனால் அதில் காற்றை பற்றி தெரிவிக்கலை. தமிழகத்தில் புதுச்சேரியில் லேசான ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. நாலாம் தேதி அஞ்சாம் தேதியும் அதே தான், தமிழகம் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஆறு ஏழும் அதே தான், தமிழகம் புதுச்சேரியில் காரைக்கால் பகுதியில் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து நாலாம் தேதிங்கிறது ஒரு சில இடங்களாக மாறும், ஒரு சில இடங்களாக மாறும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தில் இன்று ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை செல் இது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தொம்போதை ஒட்டி இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மழையை பற்றி எதுவும் சொல்லலை. அடுத்தபடியாக ரெண்டாம் தேதியும் மழையை பற்றி எதுவும் சொல்லலை, வெப்பநிலையை பற்றி மட்டும் சொல்லியிருக்கு. முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகபட்சமும் குறைந்தபட்சம் இருபத்தொம்பது டிகிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி எதுவும் இல்லை. மூணாந்தேதி நாலாந்தேதி நம்ம சொன்னது தான். தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில், இடையிடையே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்னோம்னா தெற்கு திசை காற்று அதுதான் மூணாந்தேதி நாலாந்தேதி அதிகரிக்கும்னு சொன்னோமா, அதுதான் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இப்போது மன்னார் வளைகுடாவில் வைகாசி சித்திரை மாதம் வீசக்கூடிய காற்றுன்னு சொல்லியிருக்கோம், அதே தான். அடுத்தபடியாக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு அறுபத்தோரு மில்லிமீட்டர், பெய்திருக்கிற மழைப்பொழிவு நூற்றி ஆறு மில்லிமீட்டர். மொத்தம் எழுபத்தி நாலு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு, எழுபத்தி நாலு சதவீதம் கூடுதல் மழை பொழிந்திருக்கு. இதில் அதிகபட்ச மழைப்பொழிவு ரொம்ப அதிகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் இரநூத்தி பதினேழு சதவீதம் கூடுதல், சென்னையில் இரநூத்தி ஐம்பத்தாறு சதவீதம் கூடுதல், கடலூரில் நூற்றி எழுபது சதவீதம் கூடுதல், தருமபுரியிலங்க மூன்று சதவீதம் குறைஞ்சிருக்குங்க. இப்போது தருமபுரி மாவட்டத்தில் மூன்று சதவீதம் குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முந்நூற்றி ஏழு சதவீதம் கூடுதல், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் குறைவு. அடுத்தபடியாக காரைக்காலில் நூற்றி நாற்பத்தெட்டு சதவீதம் கூடுதல், மயிலாடுதுறையில் நூற்றி நாற்பது சதவீதம் கூடுதல், நாகப்பட்டினத்தில் நூற்றி இருபத்தோரு சதவீதம் கூடுதல், ராமநாதபுரத்தில் நூற்றி இருபத்தஞ்சி சதவீதம் கூடுதல், ராணிப்பேட்டையில் அறுபத்தொம்போது சதவீதம் குறைவு. திருப்பத்தூரில் சராசரி பெய்ய வேண்டிய மழை பொழிந்திருக்கு, நாற்பத்தொன்று புள்ளி அஞ்சு பெய்யணும், நாற்பத்தொன்று புள்ளி நாலு பெஞ்சிருக்கு. அடுத்த திருவாரூரில் இரநூத்தி ஐம்பத்தொம்போது இரநூத்தி அறுபத்தொம்போது சதவீதம் கூடுதல் மழை பொழிந்திருக்கு. விழுப்புரத்தில் நூற்றி இருபத்தி மூணு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. இன்னும் நிறைய இடங்களில் விருதுநகரில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல், வேலூரில் சராசரி மழை பொழிந்திருக்கு. அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி இருபத்தொம்போது சதவீதம் கூடுதல், தூத்துக்குடியில் எண்பத்தி மூணு சதவீதம் கூடுதல், அடுத்தபடியாக திருவண்ணாமலை நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல், திருவள்ளூரில் நாற்பத்தஞ்சு சதவீதம் கூடுதல், திருப்பூர் எழுபத்தி நாலு சதவீதம் கூடுதல், திருநெல்வேலி நூற்றி எண்பத்தாறு சதவீதம் கூடுதல், தேனி முப்பத்தொம்போது சதவீதம் கூடுதல், தஞ்சாவூர் நூற்றி அறுபத்தஞ்சு சதவீதம் கூடுதல், தென்காசி நாற்பத்தேழு சதவீதம் கூடுதல், சிவகங்கை தொண்ணூத்தோரு சதவீதம் கூடுதல், சேலம் எட்டு சதவீதம் தான் கூடுதல். அடுத்தபடியாக புதுக்கோட்டை தொண்ணூத்தெட்டு சதவீதம் கூடுதல், புதுச்சேரி நாற்பத்தஞ்சு சதவீதம் கூடுதல், பெரம்பலூர் முப்பத்தி மூணு சதவீதம் கூடுதல், நீலகிரி அறுபது சதவீதம் கூடுதல், நாமக்கல் முப்பது சதவீதம் கூடுதல், அடுத்தபடியாக மதுரை ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல், கிருஷ்ணகிரி முப்பத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல், கரூர் எண்பது சதவீதம் கூடுதல், கன்னியா காரை அடுத்தபடியாக கன்னியாகுமரி தொண்ணூறு சதவீதம் கூடுதல், இப்படி திண்டுக்கல் முப்பத்தஞ்சு சதவீதம் கூடுதல், அடுத்தபடியாக கோயம்புத்தூர் எழுபத்தி மூணு சதவீதம் கூடுதல், செங்கல்பட்டு நாற்பத்தாறு சதவீதம் கூடுதல். இதுதான் மார்ச் ஒன்றிலிருந்து மே ஒன்று வரைக்கும் ரெண்டு மாதத்தில் பெய்த மழை. தமிழ்நாட்டில் பெய்ய வேண்டிய மழை அறுபத்தோரு மில்லிமீட்டர், பெய்திருக்கிறது நூற்றி ஆறு மில்லிமீட்டர், எழுபத்தி நாலு சதவீதம் கூடுதல். இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட வானிலை அறிக்கை. நன்றி.